தமிழ்நாட்டில் கோடை வெயிலினுடைய தாக்கம் இனி வரக்கூடிய நாட்கள்ல இயல்பை விட கூடுதலாக இருக்க வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறாங்க. இந்த கோடை வெயிலிருந்து தப்பிப்பதற்கு தற்காத்து கொள்ள என்னென்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கலாம் என்பது குறித்து விளக்க தமிழ்நாடு பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்புத்துறை இயக்குனர் செல்வ விநாயகம் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். சார் வணக்கம் சார். நாளுக்கு நாள் வெயிலினுடைய தாக்கம் இயல்பை விட கூடுதலா பதிவாகிட்டு வருது. இந்த வெயிலிருந்து தற்காத்து கொள்ள என்னென்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கலாம் சார்?
ஓகே, ஸோ மெயினாக வந்து இந்த 12 to 3 தான் வந்து ரொம்ப ஹீட்டு வெளியே இருக்கிறது. இந்த டைமில் வந்து முடிஞ்ச அளவுக்கு வெளியே போகிறத அவாய்ட் பண்ணுங்கள். அப்படி அவசியம் போகணும் அப்படின்னா கொடை எடுத்துகிட்டு போகிறது, தொப்பியை போட்டுக்கின்னு போகிறது அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கடுத்து வந்து முடிஞ்ச அளவுக்கு நல்ல நீர் சத்து, நல்ல போதுமான அளவுக்கு தண்ணி குடிங்க. லோக்கலான அவைலபிள் ஃபுட்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கோங்க. வயதானவர்கள், குழந்தைகளுக்கு வந்து வாய்ப்பு, இந்த பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகன்றதால அவங்கள கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். இது நீங்கள் தொடர்ந்து பண்ணணும். அது இல்லாமல் பேசிக் ப்ரிகாஷன்ஸ் வந்து உங்களுக்கு சில டைமில் இந்த மாதிரி வெயிலுக்கு எக்ஸ்போஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தலைவலி, மயக்கம், ஒரு வாமிட்டிங், ஒரு காலில் வந்து ஒரு பிடிப்பு இதெல்லாம் ஏற்படும். இந்த மாதிரி தெரிஞ்சதுன்னா தயவுசெய்து உடனடியாக நீங்கள் குளிர்ந்த பகுதிக்கு போகணும். போதுமான அளவுக்கு குளிர்ந்த நீர் எடுத்துக்கணும். தேவைப்படும் போது ஹாஸ்பிட்டலுக்கு நீங்கள் தாராளமாக போகலாம். ஸோ இதுக்கு உண்டான எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் இப்போ இந்த மாதிரி மெசேஜ் கொடுக்கறத தாண்டி அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணியிருப்போம். ஸோ பிஹெச்சில் பார்த்தீங்கன்னா அந்த ORS அப்படின்றது இருக்கும். பொதுமக்கள் வேணுங்கிற அளவுக்கு எடுத்துக்கலாம். அது இல்லாமல் ஆம்புலன்ஸில் ஷிஃப்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்ததுன்னா அதுலேயும் வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கோம். அந்த கூல் பண்ணி அனுப்புகிற நிலைமையை உருவாக்கியிருக்கோம். மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் தேவைப்படும் போது அட்மிஷன் போகிறதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணிகிட்ருக்கோம். பொதுமக்கள் மெயினாக வந்து தேவையில்லாமல் வெயிலில் வெளியே போகிறத குறைச்சிக்கோங்க. போதுமான அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. தேவைப்படும் போது உங்களுக்கு locally available fruits and vegetables போகிறோம். இந்த சீசனல் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கனாவே போகிறோம். குழந்தைகளையும் பெரியவர்களையும் பாதுகாத்துக்கோங்க.
சார், குறிப்பா இந்த கட்டிட தொழில் செய்யக்கூடியவங்க, கிராமங்கள்ல வேலை செய்யக்கூடியவங்க, காவல்துறையினர், இவங்கெல்லாம் அவங்களுடைய பணி முழுவதுமே வெயில் நேரங்கள்ல இருக்க மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கு. இவங்கெல்லாம் இந்த வெயில் நேரம் வரக்கூடிய இந்த ஹீட் ஸ்ட்ரோக் அதுல இருந்து தற்காத்துக்கொள்ள என்னென்ன சார் செய்யலாம்?
ஸோ ரெண்டு பண்ணணும். ஒன்று வந்து ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு சின்ன பிரேக் எடுத்துக்கணும். ஸோ இந்த பிரேக் எடுத்துக்கிட்டிங்கனாவே உங்களுக்கு நார்மல் இதுக்கு வந்துடும். ஸோ அந்த டைமில் போதுமான அளவுக்கு நீர், ORS இல்லை லோக்கலி அவைலபிள் மோர், இளநீர் என்ன முடியுதோ அதை குடிங்க. ஸோ அந்த டைம்லி பிரேக் வேணும். இன்னொன்று, சில கட்டிட தொழிலாளிக்கு வந்து சில டைமில் நம்ம டைமை கொஞ்சம் மாடிஃபை பண்ணிக்கலாம். கொஞ்சம் சீக்கிரமான வேலைக்கு ஆரம்பித்து அந்த மதிய நேரத்தில் நம்ம கேப் கொடுத்துக்கலாம். அது இல்லாமல் இப்போ இந்த இ-காமர்ஸு அந்த மாதிரி இருக்க வெஹிக்கிள்ஸ் வந்து இந்த பர்டிகுலர் டைமிங்ஸை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கணும்.
ஈஸியாக பண்ணக்கூடியது என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் இந்த வெயிலேருந்து ஒரு சின்ன பிரேக் எடுத்து ஷேடில் இருந்தீங்கன்னாவே போதும். அந்த டைமில் போதுமான அளவுக்கு தண்ணி குடிச்சிக்கோங்க.
சார், முக்கியமான கேள்வி, தண்ணி குடிக்கணும்னு சொல்றோம், எவ்வளோ தண்ணி குடிக்கணும், எப்பப்ப தண்ணி குடிக்கணும், அதுதான் ஒரு முக்கியமான கேள்வியா இருக்கு சார்.
ஸோ தாராளமாக 2 to 4 litres வந்து நம்ம ஒவ்வொரு மனிதரும் எடுத்துக்கலாம். அந்த தாகம் எடுக்க எடுக்க தாராளமாக தண்ணி குடிச்சிக்கிட்டே இருங்க. சில டைமில் வந்து வெயில் ரொம்ப எக்ஸ்போஸ் ஆச்சுன்னா உங்களுக்கு தாகம் எடுக்காத சூழ்நிலை இருக்கும். ஸோ அதனால் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு முறை தாராளமாக ஒரு 1 or 2 tumblers வந்து எடுத்துக்கோங்க. தேவைப்படும் போது நீங்கள் ஜூஸ் மாதிரி குடிக்கிறதுனா கூட கொஞ்சம் அடிஷ்னல் சால்ட்டும் இந்த சீசனில் எடுத்துக்கலாம். இந்த சால்ட் வந்து நம்ம எலக்ட்ரோலைட் பேலன்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அதை மெயின்டைன் பண்ணிக்கோ. தேவைப்படும் போது ORS packets ஃப்ரீயாகவும் கிடைக்குது, கடைகள்லையும் விற்கப்படுது. நீங்கள் தாராளமாக அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க.
கடைசியான கேள்வி, வெயில் நேரங்களில் வரக்கூடிய முக்கியமான பாதிப்புகள் என்னென்ன, அதுலேருந்து தற்காத்துக் கொள்ள பொது சுகாதாரம் சார்பில் என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறோம்?
ஸோ இப்போ ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த ஹீட்டு ஸ்ட்ரோக்கோ இல்லை ஹீட் எக்ஸாஷனோ இதெல்லாம் வந்து வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு தான் என்னென்னா இந்த ப்ரீகாஷன், முடிஞ்ச அளவுக்கு வெளியே போக வேண்டாம், தொப்பி இல்லை குடை எடுத்துக்கோங்க, இந்த தண்ணி குடிச்சிக்கோங்க. இது இல்லாமல் சில சிம்டம்ஸ் வந்து நமக்கு தோணும். அதாவது தலைவலி, மயக்கம், ஒரு கொமட்டல். ஸோ இதெல்லாம் இருந்ததுன்னா அட்லீஸ்ட் உடனுக்குடன் அந்த வெயில் போகிறதுலேருந்து அவாய்ட் பண்ணி குளிர்ந்த ஏரியாவுக்கு வாங்க. போதுமான அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வேணும்னா ஹாஸ்பிட்டலுக்கும் நீங்கள் வரலாம். இந்த மாதிரி யாராவது பாதிப்படைஞ்சு யாராவது பப்ளிக்கில் இருந்தாங்கன்னா உடனுக்குடன் நீங்கள் 108 கால் பண்ணிங்கன்னா நம்ம அரசு வந்து இதை will take care.
நன்றி சார். தமிழ் ஜனம் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிரதீப்புடன் செய்தியாளர் வீரகுமார்.